கண்டிப்பா பார்த்துட்டே போனோம் ஐயான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். இருக்குது எங்களுக்கு.
இன்னைக்கு ரத்தத்துல ஒரு புதுசா ரத்தம் விடுற மாதிரிக்கா இருக்கு எங்களுக்கெல்லாம்.
ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு எங்க ஐயா பாக்குறதுக்காக.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா பாக்குறதுக்காண்டி. இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. இன்னைக்கு அவருக்கு பார்க்கணும்னு எங்களுக்கு இருந்திருக்கு, அவரை பார்க்கணும்னு இருந்திருக்கு விதி. அதனால பார்த்துட்டோம் நாங்க அவரை.
ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, அங்க போனோம் பரமக்குடி போனோம் பரமக்குடி போனோம்னு சொல்லுவாங்க. எங்க இருக்குது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு
இவ்வளவு நாளா நாங்க எங்க இருக்குன்னே தெரியாது
ஆ.
தெரியாது.
இந்த இடம் உண்மையிலேயே.
நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு கண்டிப்பா போகணும்னு எங்களுக்கு சொல்லி இதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. அதாவது ஒதுக்கப்பட்ட சாதின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. எங்களுக்கும் அவத்தவங்கள மாதிரி எங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் இருந்து எங்களுக்கு ஒரு இவங்க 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 அப்படின்னு சொல்றாங்களா, அது மாதிரி எங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் இவங்க அப்படின்னு சொல்லட்டும்.
எல்லா சமூகத்துக்கு மாதிரியே கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு.
எங்களை எஸ்சின்னு சொல்லி மட்டமா சொல்லி வேண்டாம் எங்களுக்கு. அந்த வேண்டாம் இருந்து நீக்கணும், நீக்கணும்.
நீக்கவே முடியாது.
எஸ்சி பட்டியை விட்டு
எங்களுக்கு வந்து அந்த இது வேணும்.
இல்லை, எஸ்சிக்கு உங்களுக்கு எது தொடர்பு எதுவும் இருக்கா?
நீக்கி எங்களுக்கு வேண்டாமே வேண்டாம், இல்லை கிடையாது.
வேண்டவே வேணாம். எங்களுக்கு வந்து தேவேந்திர குலம்ன்றது தான் வேணும், கொடுக்கணும்.
எங்களுக்கு தேவேந்திர வேளாளர் இருந்தா வரணும், கொடுக்கணும், எங்களுக்கு அதுதான் வேணும்.
இல்லை, எஸ்சி பட்டியலில் இருந்தால் தான் சலுகை கிடைக்கும் அப்படின்னு.
அதெல்லாம் கிடையாது, வேண்டாம் எங்களுக்கு, அதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு.
அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு தேவேந்திர குலம் வந்து கௌரவமா சொல்லணும் எங்க ஐயா பத்தி.
தேவேந்திர கௌரவமா சொன்னா போதும், கெத்தா அவருடைய அந்த இது வந்து எங்களுக்கு வேணும் எங்களுக்கு.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும். நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார், நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார். வீழ்ந்தது அவர் உடல் தானடா தம்பி, வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது சமுதாயம் தானடா. வீழ்ந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது நம் சமுதாயம் தானடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானு.
உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் வே இமானுவேல் சேகரனார் ஐயாவோட நினைவிடத்துக்கு இங்கே மக்கள் வந்து வந்திருக்காங்க. வணக்கம்மா, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வாரீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லி.
நாங்கள் வந்து ராஜபாளையத்துலேருந்து வரோம்.
ம் ம்
விருதுநகர் மாவட்டம். அந்த ஊர்லேருந்து வரோம்.
சொந்த ஊரே ராஜபாளையம் தான்.
ராஜபாளையம். ஆமாம், ராஜபாளையம் தான்.
செங்குட்டு
ராஜபாளையம்.
எந்த நிகழ்வுக்கு போயிட்டு ஐயாவோட நினைவிடம் வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தோம்.
ம்
வந்துட்டு ஐயா பார்க்கணும்னு சொல்கிறதுக்காண்டி இன்னைக்கு கண்டிப்பாக வந்தோம்.
ம்
அதாவது பார்க்கணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு.
ம்
அதை கடைசி வரைக்கும் என்றைக்குமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் பார்த்ததே, நாங்கள் வந்ததே கிடையாது.
ம்
பிள்ளைங்க பசங்க வீட்டுக்காரங்க எல்லோரும் வருவாங்க.
ம் ம்
ஆனால் நாங்கள் வந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை. அது கண்டிப்பாக இன்றைக்கி வந்து எங்களுக்கு நிறைவேறுச்சு.
எங்களுக்கு
அப்படிங்களா?
அவங்க கூட வர முடியல.
ஆ
அதாவது பொம்பளைங்க கூட்டத்துக்குள்ள லேடிஸுக்கு நாங்கள் லேடிஸாக வந்திருக்கனால இன்னைக்கு கண்டிப்பாக பார்த்துட்டே போனோம் ஐயான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ஆ ஆ ம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
செம்மையா இருக்கு
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம் எங்கள் ஐயா
ஆ
சந்தோஷமா இருக்குது எங்களை
இன்னைக்கு
எங்கள் ஐயா
பார்க்கறதுக்கு, ஐயா
ரத்தத்தில் ஒரு
பார்க்கறதுக்கு ரொம்ப
பார்க்கறதுக்கு
புதுசாக ரத்தம் விடுற மணிக்கா இருக்குது எங்களுக்கெல்லாம்.
மனசு
ஆ
எங்களுக்கு.
சந்தோஷமா இருக்கு எங்கள் ஐயா
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஐயா பார்க்கறதுக்காண்டி இன்றைக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு.
பார்க்கறதுக்காக வேண்டி.
இன்றைக்கி அவருக்கு பார்க்கணும்னு எங்களுக்கு இருந்திருக்கு, அவரை பார்க்கணும்னு இருந்திருக்கு விதி.
சரிம்மா சரிங்க.
அதனால் பார்த்துட்டோம் நாங்கள் அவரை.
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க அங்கே போனோம் பரமக்குடி போனோம் பரமக்குடி போனோம்னு சொல்லுவாங்க.
ஆ
எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு
சொல்லுங்க. ஆனால் நாங்கள் எங்கே இருக்குன்னே தெரியாது
ஆ
எங்களுக்கு தெரியவே
தெரியாது.
இந்த இடம் உண்மையிலே.
செய்யாது.
ஆ
நாங்கள் இன்னைக்கு
நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்,
இன்னைக்கு கண்டிப்பாக போகணும்னு
நாங்கள் அன்னைக்கு
எங்களுக்கு ரொம்ப
தேவேந்திரன் சொல்லி
வந்தோம்,
ஆ
சந்தோஷமா இருக்குது.
பார்க்கதே கிடையாது.
நாங்கள் ஒரு
ஆ
ஆனால் பார்த்தோம், ஆனால் இவ்வளோ இது கிடையாது.
நிகழ்ச்சிக்காண்டி வந்தோம்.
இன்னைக்கு
ஆ
கண்டிப்பாக வரணும்னு சொல்லி வந்தோம்.
வந்து நாங்கள் வந்து எங்கள் ஐயா வந்து மனசு திருப்தியோடு எங்கள் ஐயாவை
ஆ
பார்த்துட்டோம்,
பார்த்தாச்சு,
பார்த்துட்டு போகிறோம்.
சரிம்மா
சூப்பராக பார்த்துட்டோம்,
செம்மையாக
சரிம்மா.
நல்லா
சூப்பராக பார்த்துட்டோம்.
பார்த்தாச்சு.
இருக்கணும் எங்கள் ஐயா ஆயுசு.
இப்போ செப்டம்பர் 11 அன்னைக்கெல்லாம் ஊர்லேருந்து வருவாங்களா?
வருவாங்க,
வருவாங்க கண்டிப்பாக.
வருவாங்க, எங்கள்
எங்கள் ஊர்லேருந்து வேன் பிடிச்சி வருவாங்க.
எங்கள் ஊர்லேருந்து
என்
ஆ
ரொம்ப வருவாங்க.
வேன் பிடிச்சி வருவாங்க.
பசங்களே வருவாங்க, என் பசங்களே வருவாங்க.
ஆ
சின்ன பசங்க தான் வந்து சொன்னானுங்க, ஏம்மா நீங்கள் அங்கே தானே போகிறீங்க, அவரை பார்த்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னா.
ஆ ஆ
கண்டிப்பாக இந்த ஓட்டம் நான் போயிருந்தேன், நம்ம உசுறு இருக்கவங்களையும் பார்த்துட்டு வந்துடும் ஒரு தடவை நான் ஐயா சமாதி அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ
ஏம்மா நீ போயிருவியா, அவங்க பஸ்ஸுக்காரங்க விட்டுருவாங்களாடா. இன்னைக்கு கண்டிப்பாக அந்த பஸ்ஸுக்காரங்களை சொல்லி நாங்கள் எல்லாரும் போய் இறங்குறோம்னு அதே மாதிரி இறங்கிட்டேன். இந்த டிவி நிகழ்ச்சி
ம்
நாங்கள் எங்கள் ஐயாவை பார்க்கறதுக்காக சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
வந்தால் கண்டிப்பாக என் பையன் பார்ப்பானே, எந்த இதில் போடுறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக என் பிள்ளைய பார்க்க சொல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரிம்மா. இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து நம்ம அரசாணைக்காண்டி போகிறோன்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியாலாம் சொல்லவே தேவையில்ல, அந்த மாதிரி மக்கள் தெரிஞ்சு. இப்போ நம்ம பட்டியலிட்டர் வந்து கேட்குறோம், அதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா?
எங்களுக்கு வந்து அதை விட்டு நீக்கிதே எங்களை இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி எங்களுக்கு போட்டு பட்டியல் கொடுக்கணும்.
ம்
அதில் தான் நாங்கள் எல்லாருமே சர்டிஃபிகேட்டும் அப்படி தான் வாங்கியிருக்கோம்.
ம்
எங்களுக்கு அப்படி கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ம்
ஆனால் அதுலேருந்து கொடுக்கணும், அவங்களுக்கு அசி பட்டியலேருந்து நீக்கணும்.
அதெல்லாம் நீக்கவே முடியாது.
ம்.
நீக்கணும். எஸ்சி பட்டியல் விட்டு
எங்களுக்கு வந்து அந்த இது வேணும்.
இல்லை, எஸ்சிக்கு உங்களுக்கு எதுவும் தொடர்பு எதுவும் இருக்கு?
நீக்கி எங்களுக்கு வேண்டாமே வேண்டாம், இல்லை கிடையாது.
வேண்டாமே வேணாம்.
ஆ
எங்களுக்கு வந்து தேவேந்திர குலம்ன்றது வந்து வேணும்,
எங்களுக்கு தேவேந்திர வேளாண் தான் வரணும், கொடுக்கணும்,
ஆ
கொடுக்கணும்.
எங்களுக்கு அதுதான் வேணும்.
இல்லை, எஸ்சி பட்டியலில் இருந்தால் தான் சலுகை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர்.
அதெல்லாம் கிடையாது, வேண்டாம் எங்களுக்கு, அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் கிடையாது. எங்கள் தேவேந்திர குலம் வந்து எங்களுக்கு கௌரவமாக சொல்லணும்
எங்களுக்கு தேவேந்திரம் கௌரவமாக சொன்னால் போதும், கெத்தா
ம்
எங்கள் ஐயா பற்றி.
அவருடைய அந்த இது வந்து எங்களுக்கு வேணும்.
ம் ம்
எங்களுக்கு எஸ்சின்லாம் வேண்டாம், எங்களுக்கு அதாவது ஒதுக்கப்பட்ட சாதின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு.
ம்
எங்களுக்கும் அவத்தவங்கள மாதிரிக்கு எங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்
எல்லா சமூகத்துக்கு மாதிரியே கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு
ஆமாம்
எங்களுக்கு ஒரு
கொடுத்து.
ஆமாம்,
இவங்க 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 அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி எங்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் இவங்க அப்படின்னு சொல்லட்டும்.
ம் ம்
எங்களை எஸ்சின்னு சொல்லி மட்டமாக சொல்லி வேண்டாம், எங்களுக்கு அந்த வேண்டாம், எங்களுக்கு இதை வேண்டாம்,
அந்த மாதிரி சலுகை தேவையில்லைங்கிறீங்க.
தேவையில்லை.
ம்
எங்களுக்கு எந்த சலுகையுமே கொடுக்க வேணாம்,
எங்கள் தேவேந்திர குலம்
ஆ
எங்களுக்கு இது மட்டும் கொடுத்தாலே போதும்.
இது மட்டும் கொடுத்தா எங்களுக்கு போதும்.
ஆ
எங்கெங்க பிள்ளைங்க அவங்கவுங்க படித்து பெரிய ஆளாக போகிறாங்க, எல்லா சமுதாயத்திலும் அதானே செய்கிறாங்க.
ஆ ஆ அப்போ படித்து முன்னேறினா போதும்,
எங்கள் போதும் எங்களுக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி வாரியத்தில் மட்டும், இந்த மாதிரி வாரியத்தில் தான் கொண்டு வந்து விடணும்.
எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு கொடுத்தா ஆ
இந்த மாதிரி சலுகை தான் இவங்களுக்கு, இந்த காரங்களுக்கு, இந்த சாதிக்காரங்களுக்கு அப்படின்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
ம் ம்
எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு கொடுங்க, எங்களுக்கு அது போதும். எங்கள் பிள்ளைங்க அவங்க படித்து முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
எங்களுக்கு அவங்க இவங்க சொல்லிதே சாதியை விட்டு இது பண்ணிதே எங்களுக்கு சலுகை கொடுக்கணும்னு வேண்டாம்.
ம் ரொம்ப சந்தோஷமா.
எங்களுக்கு இப்படி தான் கொடுக்கணும்.
அதாவது இங்கே ஐயாவோட நினைவிடத்துக்கு வழிபடக்கூடிய அந்த ராஜபாளையத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து பட்டியலிட்ட கோரிக்கையை வந்து விரும்பி நம்ம ஒவ்வொரு முறையும் பதிவு செஞ்சிட்ருக்கோம். அவங்களோட அந்த ஆசையும் பாமர மக்களோட அந்த ஆசையும் கனவும் அதை தான் இருக்குது. அதனால் வந்து அரசு இதை கவனம் கொண்டு வருகின்ற 2026 தேர்தலுக்குள்ளேயாவது வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து அவங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத அவங்களும் விரும்புகிறாங்க. அதனால் வந்து அரசு இதை செய்யணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே இங்கே கலந்து கொண்ட இந்த மக்களுக்கு மூவேந்தர்_மீடியா சார்பாகவும் பாண்டிய டிவி சார்பாகவும் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். நம் கொடுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீர நடை போட்டு வாருங்கள். நாம் வீரன் என்பதை கூறுங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
57இல் பரமக்குடியிலே பாதகம் நிகழ்ந்தது தெரியாதா? வாழும் வயதிலே வஞ்சக இனத்தால் வந்த கொடுமை அது புரியாதா? 57இல் பரமக்குடியிலே பாதகம் நிகழ்ந்தது தெரியாதா? வாழும் வயதிலே வஞ்சக இனத்தால் வந்த கொடுமை அது புரியாதா? நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினம் இருண்டு போனது தெரியாதா? நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினம் இருண்டு போனது தெரியாதா? ரத்தங்கள் கொதிக்குது வாருங்கடா, புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா. ரத்தங்கள் கொதிக்குது வாருங்கடா, புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா. மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். இமானுவேலனின் படுகொலைக்காக கண்ணீர் மட்டும் காணிக்கையா? புரட்சி என்பதை புரிய வைத்திட புறப்பட்டு உடனே வரவில்லையா? இமானுவேலனின் படுகொலைக்காக கண்ணீர் மட்டும் காணிக்கையா? புரட்சி என்பதை புரிய வைத்திட புறப்பட்டு உடனே வரவில்லையா? இனி இந்த நிகழ்வு நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா. இனி இந்த நிகழ்வு நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா. இந்த உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா. இந்த உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா. மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். நம் கொடுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீர நடை போட்டு வாருங்கள். நாம் வீரன் என்பதை கூறுங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேத்தில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேத்தில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா.